வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பேரிடரால் பாதிக்கப்பட்ட 85,351 நபர்கள் இன்னும் தற்காலிக தங்குமிடங்களில், 5,346 வீடுகள் சேதம். பதுளையில் பேரழிவு, மண் சரிவு அபாயத்தால் 238 குடும்பங்கள் வெளியேற்றம். பேரிடரை வைத்து அரசியல் செய்யாதீர், எதிரணிகளிடம் சந்திரிகா வலியுறுத்து. பேரிடரில் பாதிக்கப்பட்ட வீதிகளை புனரமைக்க 190 பில்லியன் தேவை, ஜனாதிபதி தெரிவிப்பு. பழுதடைந்த மீன்கள் விற்பனைக்கு வியாபாரிகளுக்கு சுகாதார பரிசோதகர்கள் இறுதி எச்சரிக்கை. யாழில் நிதி கொடுப்பனவு வழங்குவதில் அரசு அதிகாரிகள் மோசடி, உதய கம்மன்பில பகிரங்கம். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு சீருடை வழங்க தீர்மானம். பேராதனை பாலத்திலிருந்து மகாவலி ஆற்றில் விழுந்தவர் மாயம், தேடும் பணி தீவிரம். டிட்வா சூறாவளியின் தாக்கம், நாட்டில் பால் உற்பத்தி வீழ்ச்சி. மட்டக்களப்பில் குளத்து நீரை அசுர வேகத்தில் அள்ளும் மேகம், கடற்கரை பகுதிகள் பெரும் பாதிப்பு.
நமது samugam news யூடியூப் சேனல் 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றி. உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்று பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பென விரிவான செய்திகள். நாடு முழுவதும் அண்மையில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 26,841 குடும்பங்களைச் சேர்ந்த 85,351 நபர்கள் தற்போது தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனைத்து முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
அவர்கள் 873 மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை பேரிடர் காரணமாக நாடு முழுவதும் பதிவான உயிரிழப்புகளின் எண்ணிக்கையானது 639ஆக உயர்ந்துள்ளது. அதே நேரம் 193 பேர் காணாமல் போயுள்ளனர். 5,346 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. 86,245 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அண்மை அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
மண் சரிவு அபாயம் காரணமாக பதுளை மாவட்டத்தில் 238 குடும்பங்களைச் சேர்ந்த 806 பேர் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர்.
வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததால் குறித்த பகுதியில் பலத்த மழை பெய்து வருவதால் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆலோசனையின் பேரில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்த்தும் பணிகள் நேற்று இடம்பெற்றதாகவும் பதுளை மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். பதுளையில் உள்ள 15 பிரதேச செயலக பிரிவுகளில் சுமார் 14 பிரிவுகள் பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். முன்னர் பாதிக்கப்படாமல் இருந்த சிதிமாலியத்த பிரிவும் இப்போது பாதிக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார்.
இயற்கை பேரனர்த்தத்தை வைத்து அரசியல் செய்வதில் சில எதிர்க்கட்சிகள் மும்முரமாக உள்ளன. இப்படியான நடவடிக்கையை கைவிடுமாறு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இலங்கை முழுவதிலும் அண்மையில் ஏற்பட்ட இயற்கை பேரனர்த்தம் வரலாற்றில் பெரும் அழிவாக பதியப்பட்டுள்ளது. இந்த பேரிடரில் பலர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் காணாமல் போயுள்ளனர். பெருமளவிலானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பேரனர்த்தத்தை வைத்து அரசியல் செய்வதில் சில எதிர்க்கட்சிகள் மும்முரமாக உள்ளன. இப்படியான நடவடிக்கையை கைவிடுமாறு எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் நடந்தது இயற்கை பேரனர்த்தம். இதற்கு அரசு மீது குற்றம் சுமத்த முடியாது. இந்த பேரழிவில் இருந்து இலங்கை மீட்டெழ உதவுமாறு எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இலங்கையில் இயற்கை பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் மறுவாழ்வுக்காக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையிலான பண்டாரநாயக்க நினைவு தேசிய அறக்கட்டளை அரச நிவாரண நிதிக்கு 250 மில்லியன் ரூபாய் நன்கொடையை வழங்கியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் உள்ள முக்கிய வீதிகள் மற்றும் பாலங்களை புனரமைப்பதற்காக 190 பில்லியன் ரூபாய் தேவை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
நுவரெலியாவில் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். தற்போதுள்ள ஏற்பாடுகளிலிருந்து சுமார் 40 பில்லியன் ரூபாவை பயன்படுத்தலாம் என்ற திட்டம் உள்ளது. 150 பில்லியன் ரூபாவை நாம் தேடி பிடிக்க வேண்டும். அதை நாம் வழங்க முடியும் என்றும் ஜனாதிபதி கூறினார். நுவரெலியா மாவட்டத்தில் அவசரகால வீதிகள் சீரமைப்புக்கு சுமார் 100 மில்லியனும், பெய்லி பாலத்திற்கு 120 மில்லியன் மற்றும் கடுமையாக சேதமடைந்த வீதிகள், மதகுகள் மற்றும் அணைகளை சீரமைப்பதற்கு சுமார் 14 பில்லியன் தேவைப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பேராதீவு பற்று சுகாதார பரிசோதகர் பிரிவுக்கு உட்பட்டு பெரிய பேராதீவு பகுதியில் மனித பாவனைக்கு உதவாத வகையில் விற்பனை செய்யப்பட்ட மீன்கள் அழிக்கப்பட்டுள்ளன.
பெரிய போரதீவு வட்டரும்பு சந்தியில் பாவனைக்குதவாத மீன்கள் விற்கப்படுவதாக பொதுமக்களினால் பிரதேசத்திற்கு பொறுப்பான பொது சுகாதார பரிசோதகருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டு இம்மீன்கள் கைப்பற்றப்பட்டு அளிக்கப்பட்டதாக சுகாதார பரிசோதகர் குபேரன் தெரிவித்தார். இதன்போது பாவனைக்குதவாத வகையில் இருந்த சுமார் 58 கிலோ நுரையுடைய மீன் இதன்போது கைப்பற்றப்பட்டதாக பொது சுகாதார பரிசோதகர் தெரிவித்தார். பிரதேச சபையின் அனுமதியின்றி வீதியோரங்களில் பொருத்தமற்ற இடங்களில் மீன்களை விற்பனை செய்கிறார்கள். விற்பனை செய்யும் மீன் வியாபாரிகள் பிரதேச சபையின் அனுமதியோடு பொருத்தமான இடத்தில் விற்பனை செய்ய வேண்டும் என மீன் வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டன. பழுதடைந்த நிலையில் உள்ள மீன்களை விற்பனை செய்ய வந்த வியாபாரிகளுக்கு எதிராக சுகாதார பரிசோதகர்கள் இறுதி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் பழுதடைந்த மீன்கள் புதைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களின் வீடுகளை சுத்தம் செய்ய ஒதுக்கப்பட்ட நிதியை வழங்குவதில் முறைகேடுகள் நடந்துள்ளன என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார்.
நெடுந்தீவு பிரதேச செயலர் பிரிவில் தற்போதுள்ள 893 வீடுகளுக்கு பதிலாக 1216 வீடுகளை சுத்தம் செய்வதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று சுட்டிக்காட்டியே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் டித்வா சூறாவளியின் தாக்கம் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அங்குள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளில் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தில் 16,312 குடும்பங்களை சேர்ந்த 51,879 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரு வீடுகள் முழுமையாகவும் 322 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் சமீபத்திய தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த சூழலில் அரசாங்கம் சமீபத்தில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் வீடுகளை சுத்தம் செய்வதற்காக 25,000 ரூபாய் ஒதுக்கியுள்ளது. இதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு 36,14,75,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் 1216 வீடுகளுக்கு நெடுந்தீவு பிரதேச செயலர் பிரிவில் 3,04,00,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் 2024 மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர அறிக்கையின்படி நெடுந்தீவு பிரதேச செயலர் பிரிவில் அமைந்துள்ள வீட்டு அலகுகளின் எண்ணிக்கை 893 ஆகும். நிலைமை இவ்வாறிருக்க மாவட்ட செயலகத்தால் நெடுந்தீவில் 1216 வீடுகளுக்கு எவ்வாறு நிவாரணம் கோர முடியும்? இதனூடாக அரசு அதிகாரிகள் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்றார்.
அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள 5 லட்சம் பாடசாலை மாணவர்களில் சுமார் 50 வீதமானோருக்கு சீருடைக்கான தேவை இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது.
இந்த மாணவர்களுக்கு மேலதிக பாடசாலை சீருடைகளை வழங்கும் திட்டத்தின் கீழ் சீருடை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உரிய அதிகாரிகள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதன்படி பாதிக்கப்பட்ட மாகாணங்களில் உள்ள சுமார் 2.5 லட்சம் பாடசாலை மாணவர்களுக்கு மாகாண மட்டத்தில் இந்த மேலதிக சீருடை தொகுதியை வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது என்றும் அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். பாடசாலைகள் டிசம்பர் 16ஆம் தேதி திறக்கப்பட உள்ள நிலையில் சீருடை இல்லாத மாணவர்களுக்கு பொருத்தமான உடையில் பாடசாலைக்கு வர அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள பாடசாலைகளின் ஆசிரியர்கள் மற்றும் உரிய ஊழியர்களின் உடை விடயத்திலும் நெகிழ்வான கொள்கையை பின்பற்ற தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றும் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பேராதனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பேராதனை பாலத்திலிருந்து மகாவலி ஆற்றில் ஒருவர் விழுந்து நீரோட்டத்தில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று மாலை பதிவாகியுள்ளது. காணாமல் போனவர் பேராதனை பகுதியை சேர்ந்த 31 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். காணாமல் போனவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் அவர் தனது தாயுடன் வீட்டிற்கு செல்லும் போது இந்த சம்பவம் நேர்ந்துள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பேராதனை போலீசார் அப்பகுதி மக்களுடன் இணைந்து காணாமல் போன நபரை தேடும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையை அடுத்து பால் உற்பத்தி குறைவடைந்துள்ளதாக தேசிய கால்நடை மேம்பாட்டு பணியகம் தெரிவித்துள்ளது.
இதன்படி ஒரு நாளைக்கு 2000 லிட்டர் பால் உற்பத்தி குறைந்துள்ளதாக அந்த பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட வெள்ளத்தால் சிலாபம் பகுதியில் உள்ள பால் உற்பத்தி நிலையம் ஒன்று கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த பகுதியில் கால்நடைகளுக்கு அதிக சேதம் ஏற்படவில்லை என்றும் தேசிய கால்நடை மேம்பாட்டு பணியகம் குறிப்பிட்டுள்ளது.
மட்டக்களப்பு கித்துல் குளத்தில் கடல் நீரை மேகம் உறிஞ்சும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.
இந்த இயற்கை நிகழ்வு நேற்று இடம்பெற்றுள்ளது. கடல் நீரின் ஈரப்பதத்தை மேகங்கள் உறிஞ்சி பின்னர் மழையாக பொழியும் இந்த அதிசயம் பார்ப்போரை வியப்பில் ஆழ்த்தும். இது ஒரு அற்புதம் போல் தோன்றினாலும் நீராவி போக்கு மற்றும் மேக உருவாக்கம் என்ற அறிவியல் நிகழ்வின் ஒரு பகுதியாகும். குறிப்பாக கடலுக்கு அருகில் வெப்பம் மற்றும் ஈரப்பதத்தின் கலவையால் இது ஏற்படுகின்றது. இந்த நிலையில் கடல் நீரை உறிஞ்சும் காட்சி காண்போரை மெய் சிலிர்க்க வைத்தது. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்டு கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக இலங்கையின் கரையோர பகுதியில் 143 கிலோமீட்டர் தூரம் மாசடைந்துள்ளதாக கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், புத்தளம், கற்பிட்டி மற்றும் கிழக்கு மாகாண கரையோர பகுதிகளே மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நிலவிய கடும் மழையின் காரணமாக மண் சரிவுக்கு உள்ளான அனைத்து பகுதிகளிலிருந்தும் பொருட்களும் குப்பைகளும் ஆற்று பள்ளத்தாக்குகளூடாக இறுதியாக கடற்பகுதியை வந்தடைந்துள்ளன. இது தவிர பருவப்பெயர்ச்சி மழை நிலைமை காரணமாக இந்திய கடல் பகுதியில் காணப்பட்ட குப்பைகளும் நாட்டின் கரையோர பகுதியை வந்தடைந்துள்ளமை கண்காணிப்பு ஒன்றின் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த கழிவுப் பொருட்களை அகற்றுவதற்காக கூலி அடிப்படையில் தொழிலாளர்களை பயன்படுத்த தயாராகி வருவதாகவும் இதற்கு குறைந்தபட்சம் 3 வாரங்கள் எடுக்கும் எனவும் கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த குப்பைகள் மற்றும் கழிவுப் பொருட்களை சேகரித்ததன் பின்னர் அவற்றை மீள் சுழற்சிக்கு உட்படுத்துவதற்காக உள்ளூராட்சி நிறுவனங்களின் உதவியை பெற எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் அண்மைய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களிடையே மனநல பிரச்சினைகள் அதிகரிக்கக்கூடும் என்ற கவலையை சுகாதார மேம்பாட்டு பணியகம் வெளியிட்டுள்ளது.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சமூகங்கள் பெரும்பாலும் உணர்ச்சி அதிர்ச்சியின் அறிகுறிகளை காட்டுவதாக மனநல மருத்துவ ஆலோசகர் வைத்தியர் விந்தியா விஜய பண்டார குறிப்பிட்டார். இந்த அறிகுறிகளில் தூக்க கோளாறுகள், நீடித்த மன அழுத்தம் மற்றும் உயிர் மாய்ப்பு எண்ணங்கள் கூட உள்ளடங்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தின் போது ஏற்பட்டு அதிர்ச்சி மற்றும் நிச்சயமற்ற தன்மையின் விளைவாக பதற்றம், மனச்சோர்வு மற்றும் பிந்தைய அதிர்ச்சி மன அழுத்த கோளாறு போன்ற நிலைமைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கு மனநல குழுக்களை சுகாதார அமைச்சு அனுப்பி வைத்து சமூக உளவியல் ஆதரவு மற்றும் ஆலோசனை சேவைகளை வழங்குகின்றது. நிவாரணப் பணிகளின் அடுத்த கட்டம் உணவு மற்றும் தங்குமிடத்திற்கு அப்பால் செல்ல வேண்டும் என்று அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். நீண்டகால உளவியல் சிக்கல்களை தடுப்பதற்காக நிவாரண மையங்களுக்குள் பாதுகாப்பான இடங்கள் மற்றும் தொடர்ச்சியான பின்தொடர் சிகிச்சையின் அவசியம் குறித்தும் சுகாதார நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக வீதியில் குப்பைகளை கொட்டிய ஒருவரை அதிவேக வீதி போலீஸ் பிரிவின் சீதுவ துணை பரிபாலன நிலைய அதிகாரிகள் நேற்று கைது செய்துள்ளனர்.
குறித்து அதிவேக வீதியின் 19வது கிலோமீட்டர் மைல்கல் அருகே கொழும்பிலிருந்து கட்டுநாயக்க நோக்கி சென்ற பயணிகளை ஏற்றி சென்ற வேன் ஒன்றின் சாரதி குப்பை அடங்கிய ஒரு பையை அதிவேக வீதியில் எறிவதை அங்கு நடமாடும் சோதனையில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகளால் அவதானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த அதிகாரிகள் உடனடியாக சீதுவ துணை பரிபாலன நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். அங்கு கடமையிலிருந்து அதிகாரிகள் அதிவேக வீதி சட்டத்தின் கீழ் வீதியில் குப்பைகளை வீசிய குற்றச்சாட்டின் பேரில் குறித்த சாரதியை கைது செய்து மேலதிக நடவடிக்கைக்காக சீதுவ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். கைதானவர் யாழ்ப்பாணம் அல்வாய் பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் இன்று நீர்கொழும்பு நீதிவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்.
தெகிவளை பகுதியில் ஒருவரை கொலை செய்ய திட்டம் தீட்டிய 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தெகிவளை வனரத்ன வீதி பகுதியில் விளையாட்டு மைதானத்திற்கு அருகில் ஒருவரை சுட்டுக் கொலை செய்ததுடன் மற்றொரு நபரை காயப்படுத்திய குற்றத்திற்கு பழிவாங்கும் விதமாக தெகிவளை பகுதியில் ஒருவரை கொலை செய்ய திட்டம் தீட்டிய 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெகிவளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு ரத்மலானி பகுதியில் மேல் மாகாண தெற்கு மாவட்ட குற்றப்பிரிவினரால் நேற்று காலை இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபர்கள் 22 முதல் 36 வயதுக்கு உட்பட்டு பெண்குளம், ரத்மாலனி, பொருளஸ்கமுவ மற்றும் மொரட்டுவ பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவரிடமிருந்து 15 கிராம் கெரோயின் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கல்கிசை பட்டோவிட்ட பகுதியைச் சேர்ந்த ஒருவரை கடந்த ஜனவரி 19ஆம் தேதி துப்பாக்கியால் சுட்ட குற்றத்தில் அவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் எனவும் அந்த குற்றத்திற்காக கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு நிலையில் உள்ளதும் தெரியவந்துள்ளது. மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து தெரியவந்த தகவலின் அடிப்படையில் குற்றத்தை செய்ய தயாராக இருந்த ஒரு மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் மோட்டார் சைக்கிளில் இணைக்கப்பட்ட ஒரு இலக்கு தகட்டின் பதிவு இலக்கம் கோமாகம பகுதியில் திருடப்பட்டு ஒரு மோட்டார் சைக்கிளின் இலக்கு தகடு என்பது தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் இன்று கல்கிசை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளதுடன் மேல் மாகாண தெற்கு மாவட்ட குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் ஆவரங்கால் சிவன் வீதியை பிறப்பிடமாகவும் டென்மார்க்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சோமசுந்தரம் தியாகராஜா தியாகு அவர்கள் 10/12/2025 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் நைனாதீவு 5ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் நைனாதீவு 2ஆம் வட்டாரம், கனடா டொரண்டோ, மான்ட்ரியல், பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி விசாலாட்சி கிருஷ்ணபிள்ளை அவர்கள் 4/12/2025 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் காரைநகர் பயிரிக்கூடலை பிறப்பிடமாகவும் பழைய கண்டியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வேலுப்பிள்ளை தர்மரட்னம் அவர்கள் 11/12/2025 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி சங்கத்தானையை பிறப்பிடமாகவும் மட்டுமிலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஜெயச்சந்திரன் ஜெயசூர்யா அவர்கள் 11/12/2025 அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.